ஜூன் பதிமூணு சர்வதேச அல்பினிசம் விழிப்புணர்வு தினம். ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச அல்பினிசம் விழிப்புணர்வு தினம் ஜூன் பதிமூணாம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அல்பினிசம் என்று கூறுவது ஒரு வெண்தோல் குறைபாடு. இது வந்து அரிதான மரபணு குறைபாடு நோய். அல்பினிசம் ஒரு தொற்று நோயே கிடையாது. தோல் நிறம் மட்டும் நிர்ணயிக்கக்கூடிய மெலனின் எனும் நிறமியானது தோல், கண்கள் மற்றும் முடியில் இல்லாத இந்நோய் உண்டாகின்றன. இவர்களால் வந்து என்னென்னா சூரிய ஒளி மற்றும் பிரகாசமான ஒளியை வந்து எதிர்கொள்ளவே முடியாது. கண்ணில் வந்து மெலனின் குறைபாடு உள்ளதால் பல பேருக்கு வந்து நிரந்தரமாக பார்வையே இல்லாமல் போயிடுது. தோலில் அதிக அளவு சூரிய ஒளி வந்து அதிகமாக படுறதுனால புற்றுநோய் உண்டாகிற வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு தொற்று நோயின்னு நினச்சிக்கிட்டு பாதி மக்கள் வந்து இதை நினைக்கிறனால உங்களுக்கு வந்து சமுதாயத்தை பல இன்னல்களை வந்து சந்திக்கிறாங்க. மக்களுக்கு விழிப்பூட்டும் வகையில் வந்து அல்பினிசத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் உரிமைகளை பேசும் விழிப்புணர்வு தினமாக இத்தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது.